எங்களுடைய குரல் நீங்க உங்களை நாங்கள் ஒரு காலம் விட்டுவிட மாட்டோம் உங்களை ஒரு காலம் நாங்கள் விட்டுவிட மாட்டோம் உங்க கூட தான் நிற்போம் திமுக அரசின் மீது குற்றங்கள் நிகழ்த்துவதற்கு அதாவது குற்றம் சாட்டுவதற்கு இந்த நிகழ்வு காரணமாக அமைந்துவிடக் கூடாது இந்த நிகழ்வில் கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆனால் கலவரம் வரும் கலவரம் வரும் கலவரம் வரும் இந்த கலவரம் வரும் அப்படின்ற எச்சரிக்கை உணர்வு இந்த நிகழ்வுல யாரும் போய் கலந்துக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல எழுதப்பட்டதா நான் உண்மையை பேசுறேன் என்னுடைய மக்களுடைய பிரச்சனை பத்தி பேசுறேன் எனக்கான வேண்டுதலை பத்தி பேசுறேன் எங்களுக்கான விடுதலை பத்தி நாங்க பேசுறோம் நீதி கட்சி காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் எங்களுக்கு எழுக்கப்பட்ட அநீதிகள் என்ன பிரதிநிதித்துவத்தை தரலன்னு சொல்லிட்டு கேள்வி கட்டணா உனக்கு பின்னாடி நீ ஒரு நீ ஒரு ஆளு அவன் சொல்லிதான் நீ எழுதுற அம்பேத்கருடைய பிள்ளைகள் நான் தான் திருப்பி திருப்பி நீ நீங்க சோறு போடுறீங்க

தேவைகள் மூலமா எவ்வளவு வந்து அற வழியில நாங்க வந்து பேசிட்டு இருக்கிறோம் சும்மா எங்களை வந்து திருப்பி திருப்பி வந்து ரொம்ப மோசமா வந்து நீங்க கேட்டகரைஸ் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு தயவு செஞ்சு அதை நிறுத்திக்க இது எச்சரிக்கை தான் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேல தலித்துகள் வசிக்கிற பகுதி இது இந்த மெட்ராஸை எங்களை மீறி யாரும் ஆட்சி செய்யவே முடியாது ஒரு மேயர் ஒரு மாதிரி இருக்கிறாங்க இருக்குதுனால மேயர் கிடையாதுமா ரிசர்வேஷன் ரிசர்வேஷன்

காசு கொடுத்து யாராவது நம்மளை கூப்பிட்டாங்களா யாருக்காக கூட அண்ணனுக்காக அதனால காசு கொடுத்து நம்மளை கூட்டவே முடியாது வந்து ஒரு ஆறு நாள்ல இது பிளான் பண்ணோம் இவ்வளவு பேர் வந்து நம்முடைய அண்ணன்கள் நம்ம கருத்தோட ஒன்று அண்ணன்கள் அண்ணன்கள் படுகொலைக்கு சரியான நீதி வேணும்ன்ற அக்கறையில வந்த அண்ணன்கள் சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி நீங்க வரலன்னா இந்த நிகழ்வு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காது ஏன்னா ஆக்சுவலி வந்து எனக்கு பிரச்சனை இல்ல நான் நிறைய நிகழ்வுகள் பண்ணியிருக்கோம் அதுல கூட்டம் வரும் வரலன்றத பத்தி நான் என்னைக்கும் யோசிச்சதே கிடையாது ஒரு பத்து பேரும் இப்போ எப்படியும் நீலம் பண்பாட்டு மையம் எந்த நிகழ்வு வச்சாலுமே அத ஃபாலோவர்ஸ் சில பேர் இருப்பாங்க அவங்க வந்து என்னன்னா நிறைய பேர் வந்து தலித் அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ள மட்டும் இல்லாம சமூக நோக்கோடு யாரெல்லாம் வந்து நம்மளோட சேர்ந்து இணைந்து வேலை செய்ய விருப்பம் இருக்கிறார்களோ அம்பேத்கரை அரசியலை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ சாதி கடந்து நிறைய பேர் வந்து தொடர்ந்து நம்முடைய நீளம் பண்பாட்டு நிகழ்வுல நிறைய பேர் பங்கெற்று இருக்காங்க அந்த நிறைய கல்வியாளர்கள வந்து இருக்காங்க சோ ஆனா வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடத்துறப்போ அண்ணன் அண்ணனுடைய கொலைக்கு நீதி வேண்டும் அப்படின்ற ஒரு போராட்டம் நிகழறப்போ சமூக வலைதளங்கள்ல இது குறித்து பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது பல விஷயங்கள் வந்து வாதிக்கப்பட்டது குறிப்பா எல்லாரும் சொன்னது என்னன்னா கலவரம் வரும் பல முற்போக்குவாதிகள் ரொம்ப அக்கறையோட எழுதினாங்க என்ன அக்கறை எழுதினா திமுக அரசை திமுக அரசின் மீது குற்றங்கள் நிகழ்த்துவதற்கு அதாவது குற்றம் சாட்டுவதற்கு இந்த நிகழ்வு காரணமாக அமைந்துவிடக் கூடாது இந்த நிகழ்வில் கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆனால் கலவரம் வரும் கலவரம் வரும் கலவரம் வரும் இந்த நிகழ்வில் கலவரம் வரும் ஆனால் எச்சரிக்கையா இருங்கள் இது ஏன் எழுதணும்னு எனக்கு தெரியல இந்த கலவரம் வரும் அப்படின்ற எச்சரிக்கை உணர்வு இந்த நிகழ்வுல யாரும் போய் கலந்துக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல எழுதப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாவே வந்து ஏ ஈஸியாகவே வந்தது ஆக்சுவலி ஸோ அப்படி இருக்கிறப்ப தான் நம்ம இந்த நிகழ்வை நடத்துறப்ப வந்து நிச்சயமா வந்து ஒரு பெரிய ஒரு அணித்திரல் நிகழணும் அப்படி வந்தாதான் இங்கிருக்கிற ஆட்சி இங்கிருக்கிற ஆட்சியாளர்கள் இங்கிருக்கிற நிர்வாகிகள் இங்கிருக்கிற காவல்துறை எல்லாருமே இந்த மக்களுக்கான தேவையை அண்ணன் அண்ணன் அம்சங்களுடைய படுகொலைக்கு சரியான நீதியை பெற்ற தருவரை மக்கள் ஓய மாட்டார்கள் பயம் வரணும் நம்மளுடைய கோரிக்கை பயம் இல்லையா அவங்க நம்மளை விமர்சிக்கவே மாட்டாங்க பயம் இருக்கிறதுனால தான் தொடர்ந்து நம்மளை வந்து ஏதாவது பண்ணிட்டே இருக்கிறாங்க முதல்ல தலித்து வாய்ஸ் வந்து இவங்க யாருமே வந்து என்ன பண்ணனா அதோட தனித்துவத்தை இவர்கள் வந்து உணர்ந்து கொள்வதே இல்லை தலித்தோட வெற்றியா இருக்கட்டும் தலித்தோட இருக்கட்டும் இடத்துல தலித் வந்து திறமையினால முன்னாடி வந்தான்னு சொல்ல மாட்டான் ஒன்னு கோட்டாவில் வந்தான்னு சொல்றாங்க எத்தவணை தான் உள்ளவன்ட்டான் அப்படி இல்லைன்னு வச்சுக்க அவனுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்கிறான் அவனுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தன் நிதி கொடுக்குறான் அவனுக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கிறான் வேற ஒரு சித்தாந்தமா வந்து அவங்களை வந்து செயல்படுத்துது நடைமுறைப்படுத்துது எவ்வளவு ஐயோக்கித்தனமான பொய்யை என்னுடைய உண்மைக்கு முன்பாக உன்னால உறுதி வேண்டி வந்து புரிஞ்சுக்கணும் உன்னால வந்து என்னுடைய உண்மைக்கு எதிராக ஒரு உண்மையை உன்னால கொண்டு வரவே முடியல நான் உண்மையை பேசுறேன் என்னுடைய மக்களுடைய பிரச்சனை பத்தி பேசுறேன் எங்களுக்கான வேண்டுதலை பத்தி பேசுறேன் எங்களுக்கான விடுதலை பற்றி நாங்க பேசுறோம் அதனால எங்களுடைய விடுதலை என்ன எங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது இந்த சமூகத்தில் எங்களுக்கான பாதிப்பு என்ன இருக்கு நீதி கட்சி காலத்தில் இருந்து இப்ப வரைக்கும் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் என்ன எங்களுடைய பங்கு அதாவது நீங்க பத்தி நான் கேள்வி என்னுடைய பிரதிநித் பிரதிநிதித்துவத்தை தரலன்னு சொல்லிட்டு கேள்வி நீ என்ன சொல்றேன்னா உனக்கு பின்னாடி இருக்கிறான் நீ ஒரு நீ ஒரு ஆளு அவன் சொல்லிதான் நீ எழுதுற அம்பேத்கருடைய பிள்ளைகள் நான் தான் திருப்பி திருப்பி சொல்றேன்

எங்களுக்கான விடுதலை வேட்கை என்பது காலங்காலமா இருக்கு இப்ப இல்ல அதனால நாங்க எவன் பின்னாடி போய் நிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை யாரும் பார்த்துட்டு பயப்பட மாட்டோம் நாங்க ஏன் பயப்படணும் நாங்க ஏன் பயப்படணும் நீ எனக்கு சோறு போடுறியா நான் ஏன் உனக்கு பயப்படணும் நீ எனக்கு என்ன செஞ்ச நீ எனக்கு வேலை கொடுத்தியா நான் ஏன் பயப்படணும் என் ஓட்டு என் கையில இருக்கு என் பவர் அது ஒன் ஓட்டு ஒன் வேல்யூ டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு

அவருடைய குரல் தான் சமூகத்துக்கு தேவையான குரல் என் குரல் வந்து பிரிச்சிருமா ஏ நோயுடைய ஒரு சமூகத்தை நோய் இருக்குதுன்னு சொல்றதுல என்னுடைய பிரச்சனைன்றது வந்து சரியானது இந்த சமூகம் நோயுடைய சமூகமா இருக்கு அந்த சமூகத்தை நோயுடைய சமூகத்தை சரி செய்யணும்னா முதல்ல சரியான மருத்துவர்கள் தேவை அந்த நோயை கண்டறிய வேண்டிய தேவை நமக்கு இருக்கு சோ நோய் இருக்குன்னு நம்ம சொன்ன உடனே வந்து இவன் தான் நோயை பரப்புறான் சமூகத்தில் பிரிவினையை உண்டாக்குறான் சமூகம் சரியாவதற்காக வேலை செஞ்சோம் பல நூற்றாண்டுகளாக இப்ப கிடையாது ஐயன் திருவள்ளுவன் காலத்திலிருந்து பிறப்பக்கமே இருக்கும் சும்மா கிடையாது ஆண்டாண்டு காலமாக பண்ணிட்டே இருக்கிறோம் ஆனா நீ என்ன பண்ற சத்தவனி அவர் ரவுடின்னு சொல்லி எழுதுற யார் எழுதுனது யாரு ரவுடின்னு சொல்லி வலைதளங்கள்ல எழுதுன அயோக்கியர்கள் யாரு இல்ல அசல் முற்போக்குவாதிகள் டிஎம் கே ஐடி இவங்க ஃபுல்லாக இறங்கி அண்ணனை வந்து தப்பு தப்பா தப்பு தப்பாக எழுதுது ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட யோசனையே கிடையாதா அதிகாரத்துக்கு எதிராக திரள்பவர்களே நீங்க ரவுடிங்க சொல்லுவீங்களா அப்போ நாங்கள்லாம் ரவுடிங்க தான் வேற வழியே கிடையாது ஸோ நான் இன்னும் தெளிவாக சொல்கிறேன் காவல்துறைக்கு எச்சரிக்கையே விடுறேன் காவல்துறைக்கு எச்சரிக்கை தான் இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க சும்மா இந்த படுகொலையை நீ வந்து ஈஸியா டீல் டீல் பண்ணிட்டு போலான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க ஓகேவா அண்ணல் அம்பேத்கர் கற்றுக் கொடுத்த சட்ட வழிமுறை இப்படி நடக்கிறவர்கள் நாங்கள் பத்து லட்சம் தலித்துகளை ஒன்று திரட்டி வன்முறைக்கு நோக்கி நகர்த்தல அண்ணல் அம்பேத்கர் பத்து லட்சம் தலித்துக்களை திருட்டி வன்முறை நோக்கி நகர்த்தவர்களை பௌத்தம் என்கிற அற வழியை நோக்கி நகர்த்தியவர் தான் எங்கள் ஐயா பாபா சாஹேப் அம்பேத்கர் அந்த அம்பேத்கர் வழியா ஐயாவுடைய வழியில அண்ணலுடைய வழியில நாங்க போராடிட்டு இருக்கோம் எங்களுக்கு வந்து சரியான வட்ட சட்ட வழிமுறைகள் எங்ககிட்ட இருக்கு நாங்க போராடுவோம் உங்களை எந்த காலத்திலயும் வந்து ஃப்ரீயா விட்டுற மாட்டோம் அண்ணனுடைய படுகொலைக்கு பின்னால் இருக்கிற ஐயோக்கியர்கள் நீங்க கண்டுபிடிக்காத வரைக்கும் நான் உங்களோட சும்மா விட மாட்டோம் உண்மையே சொல்றேன் சோ அதனால வந்து நீங்க வந்து எங்களை திருட்டன் பண்ணாதீங்க உடனே வந்து திருட்டன் பண்ணிட்டே இருக்குது நீங்க இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ண கூடாது அண்ணன் டெத் வந்து படுத்துட்டு இருக்கிறாரு அண்ணன் வந்து மாச்சல் இருக்கிறாரு எவ்வளவு மோசமா அணுகுனீங்க எங்களை ஆனாலும் கூட அண்ணன் அண்ணன்படி வந்தவர்கள் எந்த வன்முறைக்கும் மக்களை வந்து கூட்டு போவாம பயங்கரமா வந்து மக்களே வந்து ஒன்முறை நாடாம இன்னைக்கு இவ்வளவு மக்கள் கூடியிருக்கிறோம் ஆனா யாருமே வன்முறை பக்கம் திரும்பாம இங்க பாருங்க எவ்வளவு அமைதியா கோரிக்கைகள் மூலமா தேவைகள் மூலமா எவ்வளவு வந்து அறவழியில நாங்க வந்து பேசிட்டு இருக்கிறோம் சும்மா எங்களை வந்து திருப்பி திருப்பி வந்து ரொம்ப மோசமா வந்து நீங்க கேட்டரைஸ் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு தயவு செஞ்சு அதை நிறுத்திப்ப இது எச்சரிக்கை தான் சோ காவல்துறையை நாங்க நம்புறோம் காவல்துறையுடைய விசாரணை எப்படி போயிட்டு இருக்குன்னு நாங்க வெயிட் பண்றோம் காவல்துறை விசாரணையின் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் எங்களுடைய டிமாண்டுகள் மாறும் அந்த டிமாண்ட் டெபினட்டா நாங்க என்ன முன்வைக்கிறோமோ அதை நீங்கள் செய்து தர வேண்டிய கட்டாயத்தை நாங்கள் உருவாக்குவோம் பயங்கர பவர்ஃபுல்லான லீடர் அண்ணா மெட்ராஸே கட்டி ஆண்டாரு உண்மையிலேயே ரொம்ப உண்மையிலேயே பல மறைமுக சூழ்ச்சிகள் இருக்கு அண்ணல் அம்பேத்கர் அண்ணனுடைய பவரை புரிஞ்சு அதாவது அந்த பவரில் அவங்க வந்து காலி பண்றதுக்கு பெரிய சூழ்ச்சி தான் நிகழ்ந்திருக்கு மீறி மெட்ராஸ்ல ஒரு விஷயம் இப்ப வந்து சொன்னாங்கல்ல பயங்கரமான அண்ணல்லாம் சும்மா அப்படியே சும்மா அப்படி இருக்கிற செம்ம பவர்ஃபுல்லான பர்சனு யாரையும் ஒன்முறை நோக்கி எல்லாம் நகரத்துல நான் எல்லாம் வந்து அவர்கிட்ட போய் தொடர்ந்து வந்து நான் ரொம்ப கோவத்துல கூட போவேன் போறப்ப நான் சார் வேலை என்ன போய் டைரக்ட் பண்ணுங்க வேற எதுவும் பண்ணாதீங்க இதுதான் சொல்லி சொல்லி அனுப்பிச்சுட்டே இருப்பாரு வன்முறை நோக்கி நகரத்துல சோ அந்த பவர்ஃபுல்லான லீடர் பல பேர் உருவாக்கிட்டு போயிருக்காரு இங்க அவர் இல்லைன்னு உடனே நீங்க எல்லாம் வந்து பயங்கரமா சந்தோஷமா எல்லாம் இருந்துடாதீங்க இந்த சென்னையை இந்த மெட்ராஸை எங்களை மீறி யாரும் ஆட்சி செய்யவே முடியாது கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேல தலித்துகள் வசிக்கிற பகுதி இது நாங்கள் அரசியல் அற்று இருக்கலாம் நாங்கள் அரசியல் அற்று இருக்கலாம் அரசியல் உடையவர்களாக மாறும் பொழுது விழிப்புணர்வு அடையும் போது நாங்கள் சொல்வதை நீங்கள் கேட்டே ஆக வேண்டிய நிலைமை உங்களுக்கு வரும் இது ஒரு எச்சரிக்கை நீங்க வந்து அண்ணன் இல்லைன்னு சொன்னோட நீங்க ஈஸியா டீல் பண்ற மாதிரி வந்து யோசிச்சிடாதீங்க டெஃபினட்டா இது ரியாக்ட் பண்ண ரியாக்ட் பண்ணுவோம் இது ரியாக்ட் ஆகுன்றத வந்து நான் இந்த இடத்துல வந்து உத்தரவாதமா நான் வந்து நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா அண்ணன் சாதாரண வேலையை பண்ணலங்க மற்ற தலைவர்கள் போல வந்து ஆம்சாங்க இல்லை தரிசங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க பல பல பேர் உருவாக்கியிருக்காரு பல பேர் படிக்க அதை மீறி அண்ணனுடைய இறப்புல எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கு அதுல என்னன்னா அண்ணன் வந்து தீவிரமாக இந்து மதத்துக்கு எதிராக போடி போராடியவர் நல்லா வந்து புரிஞ்சுக்கணும் பௌத்த மத மாற்றத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக உயர்த்தியவர் பௌத்த கோயிலை முதன் முதல்ல கட்டி எல்லாரையும் பௌத்தங்கள்லாம் மாற்றியவர் அப்போ நமக்கு ஒரு இயல்பாகவே ஒரு சந்தேகம் வருது இது இதுல வேற ஏதாவது சூழ்ச்சிகள் இருக்கா பல சூழ்ச்சிகள் இருக்கிறதா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் ஆனால் மறைமுகமா இந்த அரசியலை இவர் தேர்ந்தெடுத்து செய்யறது மூலமா ஏன்னா அவரு சமீப காலங்களில் தன்னுடைய குழந்தையை பறந்ததுக்கு அப்புறம் தீவிர பௌத்தரா மாறினதுக்கு அப்புறம் வந்து நிறைய பேர் கூட சுத்துறதே அவ அவர் அவாய்ட் பண்ணியிருக்காரு முழுக்க முழுக்க வந்து தன்னை பௌத்தரா வந்து அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் வந்து அவர் வந்து நிறைய ஆட்களை கூட வைத்துக் கொள்வது கூட வந்து நிறைய யோசிச்சிருக்காரு சோ அந்த பௌத்த அறநெறி அவரை வந்து தனியா மாத்திருக்கு அந்த பௌத்த அறநெறி அவருக்கு பெரிய பவரை கொடுத்துருக்கு அவர் அதை இருக்காரு ஆனா அந்த நம்பிக்கை அவருடைய படுகொலை வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திருக்கு ஆனா இந்த சூழ்ச்சியை நம்ம சரியா புரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்கு இந்த கோணத்திலையும் வழக்கை காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை நீங்கள் இந்த கோணத்திலும் அம்சனுடைய படுகொலையை நீங்கள் விசாரிக்க வேண்டிய தேவை இருக்கு சோ இந்த கூட்டம் இதோட வந்து அப்படியே கலைஞ்சு போயிடும் மட்டும் நீங்க வந்து நினைச்சிடாதீங்க நாங்க திரும்பவும் சொல்றோம் நீங்க எங்களை என்னால பயமுறுத்தலாம் சோ உங்கள் கட்சியில் நாங்கள் வந்து கட்சிக்காரர்களாக சேர்ந்து எம்எல்ஏ வகை ஜெயிச்ச அடிமை கிடையாது நாங்க ஒரு மேயர் ஒரு உரமா இருக்கிறாங்க இங்க நீ டிஎம் கேல இருக்குதுனால மேயர் கிடையாதுமா ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையினால் நீங்கள் மேயராக்கப்பட்டிருக்கிறீர்கள் கயல்விழி செல்வராஜ்

உங்களுடைய கட்சி உங்களை கட்டுப்படுத்துதா நீங்களுக்கு ஆதரவா பேசக்கூடாதா போராடக்கூடாதா அப்புறம் எதுக்கு ஜெயிக்கணும் அம்பேத்கர் தனித்தகுதி மூலமாக இருக்கிற அரசியல்வாதிகள் அரசியல் ஒரு அடிமைகளை தான் உருவாக்கப் போகிறது அப்படின்னு சொன்னாரு காலம் இன்னும் அடிமைகளா இருக்க போறீங்க தலித்த எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் எப்படி நீங்க மக்களுக்காக வந்து பேச போறீங்க எந்த பிரச்சனையில நீங்க மக்களுக்கு எதிராக ஆதரவா வந்து நின்னுங்க நீங்க வேங்கவயில் பிரச்சனைக்கு நீங்க வந்தீங்களா இல்ல எத்தனை ஆணவ படுகொலைக்கு நடக்குது எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள் தொடர்ந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்குது தலித் மக்கள் எவ்வளவு இந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் இல்லாம கடந்த எத்தனை ஆண்டுகளாக ஏடிஎம்கே இருக்கிறப்ப இதே பிரச்சனை டிஎம்கே இருக்கிறப்ப இதே பிரச்சனை நம்முடைய சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கிறோம் ஆனா இந்த பிரச்சனைகளை இந்த மக்களுடைய பலனின்படி பலனின்படி வெற்றி பெற்ற எம்பி எம்எல்ஏக்கள் உங்களுக்கு ஒரு நாள் அது ஒரு செகண்ட் ஆகுது நீங்கள் எந்த விதியின் அடிப்படையில எந்த தத்துவத்தின் அடிப்படையில எதன் எந்த வாய்ப்பின் அடிப்படையில நீங்க எம்எல்ஏ ஆகினீங்க எம்பி ஆயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தீங்களா இந்த மக்களுக்காக நீங்க பேசிருப்பீங்களா பேசிருக்க மாட்டீங்களா ஏன் பேசல நீங்க எப்ப பேச போறீங்க எப்ப பேச போறீங்க அப்ப பேசல நான் தயவு செஞ்சு நீங்க இந்த எம்எல்ஏ எம்பி பதவிகளை போயிடுங்கன்ற நான் சொல்றேன் இது ரொம்ப நியாயமான கோரிக்கை ரொம்ப ஆதங்கமான கோரிக்கை நான் ஏன் வந்து இங்க பேசிட்டு இருக்கணும் சோ இதுதான் அப்போ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்போ அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு இந்த அதிகாரம் ரெசர்வேஷன் கோட்டாவால உங்களுக்கு வந்திருக்கு அந்த ரெசர்வேஷன் கோட்டாவை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் உங்கள் சுகமாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் நம்ம மக்கள் பாதிக்கப்படுகிறப்ப நம்முடைய தலைவர் வெற்றி கொள்ளப்ப உங்களால் வந்து பார்க்க கூட முடியல அதுக்காக பேச முடியல ஒரு சின்ன அறிக்கை கூட கொடுக்க முடியலன்னா நீங்கள் அடிமைகளா அடிமைகள் இல்லையா சோ நாங்க அடிமைகள் கிடையாது ஓகே நான் உங்களுக்கு பயப்பட வேண்டியது கிடையாது எங்களுக்கு பயம் கிடையாது நாங்கள் டாக்டர் பாபா அம்பேத்கர் பிள்ளைகள் நாங்கள் பயம் இல்லாமல் பேசுவோம் பயம் இல்லாமல் வாதாடுவோம் பயம் இல்லாமல் சேருவோம் பயம் இல்லாமல் இருப்போம் எங்களுக்கு ஒரு காலம் நாங்கள் வன்முறையை நோக்கி நாங்கள் மாட்டோம் ஆனால் சட்டத்தின் வழிபடி ஓட்டின் வழிபடி எங்களுடைய வலிமையை உங்களுக்கு உணர்த்துவோம் அப்படின்றது தான் எங்களுடைய எச்சரிக்கை சோ அதுதான் வந்து திடீர்னு வந்து நம்ம ஏதாவது கதை ஒண்ணு கட்டி இப்படி ஒண்ணு பண்ணோம் அப்படி ஒண்ணு பண்ணு சொல்லிட்டு நம்ம அண்ணன்களையும் எதிராக ரொம்ப கவலையா இருக்கு அப்படியெல்லாம் கிடையாது அண்ணன் திருமாவளவுக்கு நான் சொல்லிக்கிறேன் தயவுசுதானே உங்களுக்கு எதிராக நாங்க ஒரு கலக்கு இருக்க மாட்டோம்னா உங்களுக்கு எதிராக நாங்க இருக்கணும் உங்களுடைய குரல் நீங்க உங்களுடைய குரல் நீங்க உங்களை நாங்கள் ஒரு காலம் விட்டுவிட மாட்டோம் உங்களை ஒரு காலம் நாங்கள் விட்டுவிட மாட்டோம் உங்க கூட தான் நிற்போம் அதுதான் பகுஜன் சமாஜ் கட்சி சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் நான் ஒரு நீளம் பண்பாட்டு மையம்னு சொன்ன ஆரம்பிக்கிறேன் வச்சுக்க அண்ணன் என்னைக்காவது கூப்பிட்டு என்ன கேட்டிருக்கோம் நீ ஏன்ப்பா புதுசாக ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறேன்னு கேட்கவே இல்லை நிறைய பேர் போயிட்டு அண்ணன் கிட்ட போயிட்டு அந்த கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அவர் தான் சொன்னா தெரியுமா எதுவுமே சொல்ல தம்பி இருக்கட்டும் தம்பி பண்ணிட்டோம் அப்படிதான் எல்லா இயக்கங்களும் நமக்கு நிறைய தலைமைகள் தேவைப்படுது நிறைய இடங்களில் வேலை செய்ய வேண்டியது இருக்குது அவ்வளவு வேலை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது சும்மா ஒரு ஒரு குரலா வந்து ஒரு இடத்துல அப்படி முடியாது பல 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 நம்ம இந்த வாய்ஸ் எல்லாமே எங்க போய் நிற்குதுன்னா அதிகாரத்துக்கு எதிராக போய் நிக்குது அதிகாரத்துக்கு எதிராக போறப்ப நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர வேண்டிய தேவை இருக்கு அதனால ஒரு காலத்தும் ஒரு காலத்திலும் வந்து அண்ணன் கவலைப்படுற மாதிரி வந்து நாங்க அப்படி விட்டுற மாட்டோம் உண்மையிலே சொல்றேன் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்போம் நமக்குள்ள கட்சிகள் வேறுபட்டு இருக்கலாம் நமக்குள்ள வந்து கொள்கை வேறுபட்டு இருக்கலாம் ஆனால் நம்முடைய மக்கள் பிரச்சனையா இருக்கிறப்ப பாதிக்கப்பட்டப்ப நம்ம எல்லாரும் ஒன்னு சேர வேண்டிய தேவை இருக்கு சோ இங்க இருக்கிற அரசியல் நம்மளை வந்து பிரித்தாலும் நிகழ்ந்துட்டு ஆல்ரெடி வந்து இங்க பட்டின சமூகத்தில் இருக்கிற மூணு டாமினேட் காஸ்ட வந்து தனித்தனியா பிரிச்சுட்டாங்க யாரு பிரிச்சது ஏன் முன்னாடி வந்து எண்பதுகள்ல தொண்ணூறுகள்ல வந்து ஒன்னா ஆரம்பிச்ச கட்சிகள்ல எல்லாருமே இருந்தாங்க இன்னைக்கு ஏன் இல்ல ராகுல் ஏன் வந்து இந்த அமைப்புகள்ல வந்து ஒற்றுமை இல்ல யாரு பிரிச்சது யாரு எல்லாமே வந்து துண்டு துண்டா மாற்றிட்டாங்க பிரிச்சுட்டாங்க நீ அவனுக்கு எதிரான இல்லை நீ அவனுக்கு எதிரான இல்லை உன்னுடைய உரிமைகளை அவன் பறிச்சுக்கிறான் உன்னுடைய உரிமைகளை அவன் பிரிச்சுக்கிறான் இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் இருக்கிற மக்களை துண்டு துண்டா பிரிச்சு தனித்தனியா பிரிச்சு தனித்தனி கொள்கைகளை அவங்க கிட்ட கொடுத்து நம்முடைய ஒற்றுமையை சதிச்சுட்டான் நம்ம ஒற்றுமையா இருந்தா முப்பது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் இருக்க மக்கள் நம்முடைய பிரதிநிதித்துவத்துடைய வலிமையை நம்மளப்பு நம்ம வந்து எவ்வளவு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான மக்களா நம்ம டிமாண்டட் கம்யூனிட்டியா இருக்கிறோம் உடைச்சு செதறி நீ தனியாரு நீ தனியாரு சொல்லி நம்முடைய ஒற்றுமைக்கு பெரிய ஒரு விலையை பேசி இன்னைக்கு வந்து தனி தனி குழுக்களா தனி தனி அமைப்புகளா இருக்கிறப்போ அட்லீஸ்ட் பிரச்சனைகள் அடிப்படையில் நம்ம எல்லாரும் ஒன்னு சேர வேண்டிய தேவை இருக்கு அந்த தேவையை இருப்பவர்கள் உடைப்பதற்கு பல காரணங்கள் இருக்கு சும்மா எங்களை வந்து இதுக்கு பின்னாடி அவன் இருக்கிறான் இவரு இருக்கிறான் இங்க வந்து ஒற்றுமை குழந்தை பாக்குறான் அப்படின்னா கிடையாது எங்களுடைய டிமாண்ட் இது எங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்ல இங்க ஒரு குழைய ஒரு அண்ணன் குல செஞ்சு இருக்கிற மாற்றி வரல அவர் அவர் படுக்க வைக்கிற அவர் நல்லடக்கம் செய்யறதுக்கு ஒரு இடத்தை உங்களால உருவாக்கி தர முடிஞ்சுதா என்ன நீங்க சமூக நீதி மாடல் எனக்கு தெரியல உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதா ஆம்சாங்க அண்ணன் என்ன வேலை செஞ்சாரு யார் அவருன்னு சொல்லிட்டு இவ்வளவு மக்கள் வந்து திரண்டு இருக்கிறாங்க இவ்வளவு மக்கள் அமைதியாக போராடுறது போலீஸ்கார் சொல்றாரு எங்களுக்கு தெரியாது ஆம்சாங்க மக்கள் வருவாங்கன்னு தெரியாம நீ ஏன் இருக்கிற எனக்கு தெரியல எனக்கு அப்ப எங்களை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை எங்களை பத்தி நீங்க தெரிந்து கொள்ள மாட்டேங்க நாங்க யாருனே உங்களுக்கு தெரியாது அப்புறம் நாங்க ஏதாவது ஒரு டிமாண்ட் வச்சா உங்களுக்கு நாங்க இதுதான் இதுதான் தருவோம் அதுதான் தருவோம்னு சொல்லிட்டு பல ஆணவ கொலைகள் நடந்துட்டு இருக்குது ஆணவ கொலைக்கு தனி சத்தமே தேவையில்லைன்னு சொல்றீங்க எந்த இடத்துலயும் இது வந்து உருவாதுன்னு எனக்கு தெரியல அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு உடனே பேசணும் நீங்க டிஎம்கேக்கு எதிராக மட்டும் தான் பேசுறேன் நாங்கள் இங்க இருக்கிற அரசியல் கட்சி எல்லாத்துக்கும் எதிராக பேசுறோம் எங்க எல்லா கட்சிகளும் எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் அதுதான் உண்மை காங்கிரஸ்ல இருந்து அந்த மாற்றுக்கு வந்து புதிய நீதி கட்சிக்கு வந்தோம் நீதி கட்சியில இருந்து அப்படியே வந்து என்ன பண்றோம் திராவிட முன்னேற்ற கழகம் அங்க வரும் அங்கிருந்து இடம் கேக்கு போறோம் கேல இருந்து திரும்ப டிஎம் கேக்கு வரும் மாறி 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 எங்களுடைய ஓட்டு யாருக்கு கிட்ட இருக்கு எங்களுடைய ஓட்டு வங்கி யாருக்கிட்ட இருக்கு யாருக்கு நாங்க போட்டு ஏழு கே டிஎம் கே ரெண்டு கட்சியும் மாறி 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 போட்டு நீங்க எங்களுக்கு என்ன செஞ்சீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்போ ஒரு தலைவர் இறந்த உடனே அந்த தலைவரை ஊருக்கு வெளியே பொதுக்கிறது உங்களுடைய திட்டமா இப்ப நாங்க டிமாண்ட் ஒன்னு வைக்கிறோம் அந்த தலைவருக்கு மணி மணிமண்டபம் சென்னையில கட்டணும் உங்களால முடியுமா நீங்க சொல்லுங்க நான் நீங்க ஓகே தலித் மக்களுடைய இவ்வளவு மக்கள் திரண்டு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க மாம்சங்கண்ணுக்கு இங்கேயே சென்னையிலேயே ஒரு மணி மண்டபம் நாங்க கட்டணும்னு விரும்புறோம் கட்டுறமா வேணுமா வேணாமா வேணுமா வேணாமா சரி திமுக அரசிடம் முறையாக கோரிக்கை வைக்கிறோம் சமூக நீதியின் மேல் புற்றுள்ள திமுக அரசு அண்ணன் ஆம்ஸ்டாங்கர்களுடைய மரபை ஒட்டி அதற்கு பிறகு நடந்த சில விஷயங்களை நாங்கள் மறப்பதற்கும் தயாராக இருக்கிறோம் நீங்கள் முடிந்தால் இதை நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவா மாத்திரதா இருந்தா அண்ணனுக்கு மணிமண்டபம் சென்னையில் நீங்கள் கட்ட தயாராக இருக்க வேண்டும் எங்களுடைய வேண்டுகோள் எங்களுக்கு டிமாண்ட் வைக்க நிறைய இருக்கு ஏன்னா எங்களுடைய பிரதிநிதித்துவம் இதுவரைக்கும் சனியா சரியாக கொடுக்கப்படவில்லை நாட் ஒன்லி டிஎம்கே ஏடிஎம்கே எந்த கட்சியாக இருந்தாலும் இன்னும் கம்யூனிஸ்ட் கூட நான் நான் வந்து சொல்றேன் சொல்றேன் எங்களுடைய பிரதிநிதி உங்களுடைய கட்சியில் சரியாக இல்லை எங்களுடைய மக்களுடைய துகைக்கு ஏற்ப நீங்கள் பிரதிநிதித்துவத்தை அளிக்கவில்லை எங்களுடைய அடிப்படை உரிமையான ரிசர்வேஷன் போட்ட ரிசர்வேஷன் மூலமாக எங்களுக்கு நீங்கள் ஒதுக்கிய எம்எல்ஏ சீட்டுகள் எம்பிக்களும் ஒரு நாளும் தலித் மக்களுடைய பிரச்சனை பற்றி பேசவே இல்லை பேசவே இல்லை ஆனால் அவர்களை முதல்ல வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணி டிஸ்குவாலிஃபை பண்ணி அவங்களை எல்லாருமே வந்து நீங்க வந்து எம்எல்ஏ எம்பியில இருந்து நீக்குங்க அப்படின்றது வந்து நாங்கள் இங்க கோரிக்கையாக வைக்கிறோம் இன்னொன்று முக்கியமா ஏன்னா இது வந்து சும்மா விடுறதுக்கு இதுக்கப்புறம் தலித் பிரச்சனைகள் ஏதாவது நடந்தா

எங்களுடைய ஆதங்கம் இத்தனை நாட்களாக நாங்கள் வேண்டி விரும்பி எதிர்பார்த்து கொண்டிருந்தது இந்த மாற்றம் நிகழவே இல்லை இந்த மாற்றம் எப்போது நிகழும் நிகழும் சொல்லிட்டு பல தலைமுறைகளாக காத்து கொண்டு இருக்கிறோம் ஆனால் த தலைமுறை தலைமுறை கடந்த பின்பும் வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து எங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை வன்கொடுமைகளை பற்றி நீங்கள் வந்து துளியும் ஆராயாமல் அது அந்த பிரச்சனையும் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம நீங்கள் வந்து மற்ற சாதி பிரச்சனைகளும் தலித் சாதி பிரச்சனைகளும் ஒரே மாதிரி அணுகிறது தான் இதோட பிரச்சனை அது முதல்ல வந்து தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க மற்ற சாதி பிரச்சனை வேற தலித் பிரச்சனைகள் வேற அதுவும் எதுவும் கிடையாது இப்போ வந்து உயர் சாதி வர்க்கம் அப்படின்னு சொல்கிற ஓபிசி இல்லை எம்பிசி இல்லை அந்த பிஎஸ்சி சாதியில் இருக்கிற சாதி ஒடுக்குமுறையும் எஸ்சி ஒடுக்குமுறையும் வேற நீங்கள் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு எல்லாமே ஒரே சாதி அப்படின்ற எல்லாரும் எல்லா சாதியும் வந்து ஒரே மாதிரியான பிரச்சனையை தான் ஹேண்டில் பண்ணுதுன்னு நினைக்காதீங்க அப்படி நினைக்கிறதெல்லாம் இங்கே பிரச்சனையே அப்போ நீங்கள் அறியாமையை இருக்கிறீர்கள் உங்கள் அறிவிய அறியாமையை சரி செய்வதற்கான வேலையை நீளம் பண்பாட்டு மையம் இங்கே இருக்கிற தோழர்களும் நாங்கள் செய்வோம் செய்வோம் அப்படின்னு நான் வந்து இந்த நேரத்தில் வந்து உறுதி கூறுகிறோம் அண்ட் வந்து உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு எழுச்சியா நான் இதை வந்து பார்க்குறேன் ஆம்சாங் அண்ணனுக்கு பிறகு இங்கே சென்னையை சென்னையை நோக்கி இருக்கிற நிறைய மக்களுக்கு வந்து ஒரு சின்ன மனத்தடங்கள் இருந்தது இதற்கு பின்னாடி இதுக்கப்புறம் வந்து யார் இதை வந்து இதை ஹேண்டில் பண்ண போறாங்க மக்கள் கூடுவாங்களா கூட மாட்டாங்களா அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கிறப்போ ஆம்சாங் அண்ணனுக்காக அவருடைய படுகொலைக்கு நீதி வேண்டி இவ்வளவு மக்கள் நம்ம வந்து கூடியிருக்கிறோம்ல இதுவே மிகப்பெரிய அறைக்குவலா நான் வந்து பாக்குறேன் மிகப்பெரிய வெற்றியா இதை பார்க்குறேன் தன்னார்வத்தோடு தன்னார்வத்தோடு கலந்து கொண்ட ஒவ்வொரு ஒவ்வொரு சகோதர நெஞ்சங்களுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியும் ஜெய்வியும் கலந்த வணக்கத்தையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது இது ஒரு எழுச்சி இந்த எழுச்சியை சரியாக புரிந்து கொள்ளுங்கள் நீங்கள் உடனே இது வந்து ஒரு கேட்டகரிஸ் வச்சு ஒரு ஜாதி ஒரு மனநிலையில நீங்கள் பார்ப்பீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய மிக மோசமான பிற்போக்கு தனமுடையவர்கள் வேற யாரும் இருக்க மாட்டார்கள் ஸோ எங்களுடைய டிமாண்ட் வந்து நீளம் பண்பாட்டு மையம் இதில் வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம் இந்த டிமாண்டை வந்து நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம் நீங்கள் எல்லாருமே இதை வந்து வாங்கிக்கலாம் இது வந்து வலைதளங்களில் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்றோம் அண்ட் இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தந்த அனைத்து நல் நல் உள்ளங்களுக்கு வந்து எங்களுடைய மிகப்பெரிய நன்றியை வந்து காணிக்கையா இருக்கிறோம் அதோடு தயவு செஞ்சு இங்க நம்ம எப்படியே பிரிஞ்சு போயிடுவோம்னா நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து நிகழ்ந்துட்டே இருக்கு அது யாரு ஹேண்டில் பண்றது யார் செயல்படுத்துறதுன்ற நிறைய கவலைகள் இருக்கு நிச்சயமா நீளம் பண்பாட்டு மையம் அஹ் மக்களுக்கான தலித் மக்களுக்கான பிரச்சனையை வெரி ஸ்ட்ராங்கா எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம செய்யும் அப்படின்னு நினைக்கிறேன் இதுக்கு பின்னாடி இதுக்கு பின்னாடி எந்த விதமான வேலையும் இல்லை இது முழுக்க முழுக்க அம்பேத்கர் பாதையில் பாபா சாஹப் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட ஒரு மாணவனாக மா எல்லாருமே நாங்கள் இங்கே இருக்கிறோம் இந்த சமூகத்துக்காக பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து போராடுவதற்கும் களம் காடுவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் நாம் தயாராக இருக்கிறோம் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய தேவை இருக்கு ஏன்னா நம்முடைய பவரை காட்ட வேண்டியது இருக்கு டிமாண்ட் டிமாண்டை உருவாக்குகிற ஒரு கம்யூனிட்டியாக நம்ம மாற வேண்டிய தேவை இருக்கு நம்ம மாறுவோம் மாறுவது தான் அண்ணன் அண்ணன் ஆம்சான் அருளைக்கு நம்ம வந்து செய்கிற மிகப்பெரிய காணிக்கையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நிச்சயமா காவல்துறையும் திமுக அரசும் இருக்கிற நிர்வாகமும் இந்த வாய்ஸ் வந்து கரெக்டா எடுத்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் இதை வந்து ஒரு விமர்சனமா சரியா இதை எதிர்மறையில் வைக்க வேண்டிய விருப்பம் எங்களுக்கு கிடையாது எங்களுக்கு வந்து எங்களுடைய சரியான நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்றது எங்களுடைய டிமாண்டு அந்த டிமாண்டை நாங்கள் உங்களிடம் வைத்திருக்கிறோம் நீங்கள் சரியாக இதை கண்டுகொள்வீர்கள் என்று நம்புகிறோம் அந்த வகையிலே நாங்கள் இங்கிருந்து விடைபெறுகிறோம்